வணக்கம். கோல்சார ரீதியாக இன்றைக்கு பரபரப்பாக பேசப்படுகின்ற பத்திரிகை செய்திகள். இப்போ எங்களுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் பக்கத்து வீடு. அவர் ஒரு நாள் ஜாதகத்தை கொண்டு வந்தார். சார், எனக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்கிறாங்க சார், நான் பொழைப்பேனா தேர்வேனா தேற மாட்டேனா சார்? இல்லை எனக்கு ஏதாவது கை கால் போயிருமா சார்? இல்லை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் எல்லா ஊடகத்துலையும் பார்க்குற போது எனக்கு பயம் வந்துருச்சு. இந்த பயத்தை போக்குறதுக்காக நான் வந்திருக்கேன். சரி, எனக்கு எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெட்டது நடக்கும், இந்த ஜாதகத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். இது ரொம்ப சாதாரணங்க, இதுக்காக தானே நாங்கள் இருக்கோம். ஜோசியத்தில் துல்லியமாக சொல்கிறது தானே எங்களுடைய அடிப்படை நோக்கம், அதனால் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதெல்லாம் சொல்கிறீங்களே, எப்படி சொல்கிறீங்க நீங்கள் சார், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். என்ன இல்லை, நீங்கள் பலன் கேட்க வந்திருக்கிறவர் அவ்வளோ புரியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, எனக்கு கூட ஜாதகம் கொஞ்சம் தெரியும் சார், நான் சொன்னால் புரிஞ்சுக்கிறேன், கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். அப்படியா சார், ரைட், அப்போ உங்களுக்கு புள்ளி விவரமாக சொல்கிறேன், நீ கொஞ்சம் புரிஞ்சு வச்சிங்க. ஒரு நாள் என்பது 24 மணி நேரம், அதாவது 1440 நிமிடம். ஒரு நாள் 24 மணி நேரத்திற்கு 86,400 வினாடிகள். ஒரு மணிக்கு 60 நிமிடம், ஒரு மணிக்கு 3600 நிமிடங்கள். இப்போ ஒரு நாளைய கூடுபடுத்துவது இது முக்கியமானது. கேபி சிஸ்டத்தில் என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒரு ஒரு நிமிடத்திலும் பிறப்பியல் ஜாதகம் மாறுபடுகிறது. இப்போ ஜோசியருங்க பொதுவாக என்ன சொன்னாங்க, முன்னாடி பழைய காலத்தில் 30 டிகிரிக்கு ஒரு ஜோசியம் சொன்னாங்க, அப்புறம் 13.20க்கு ஒரு ஜோசியம் சொன்னாங்க, அப்புறம் 3.20க்கு ஒரு ஜோசியம் சொன்னாங்க. இப்போ ஒரு டிகிரிக்கு ஜோசியம் சொல்கிற அளவுக்கு நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்துருக்கிறது. இந்த கேபி சிஸ்டத்தில் இந்த அணுகுமுறைகளும் கணக்கீடுகளும் மிகச்சிறப்பாக இருக்கிறது. இதோடைய பலன் வேணும்னா சொல்றதுல திணறலாமே தவிர, ஆனாலும் துல்லியமான கணக்கீட்டிற்கு இந்த கேபி சிஸ்டம் மிக அருமையாக இருக்கிறது. சந்திரன் ஒரு வீடு 2.5 நாள் கிட்டத்தட்ட அருமையான இது. 15 நாள் வளர்கிறார், 15 நாள் தேய்கிறார், வளர்பிறை தேய்பிறை. இது ரொம்ப அற்புதமான பலனை தருகிறது. அது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற போது என்ன விழுக்காடு என்பது நான் பின்னாடி சொல்லுகிறேன். இந்த சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு வீடு மாறுகிறார்கள். சரி, இது சின்ன சின்ன கிரகங்களா இருக்கிறத பத்தி நம்ம சொல்லிட்டோம். சரி, பெரிய கிரகங்கள் இருக்கு. இப்போ பெரிய கிரகங்களை எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்னா, நீங்க முதல்ல உங்க ஜாதகத்துல எந்த வீட்டுல சனி இருக்காருன்னு பாருங்க. அந்த சனி வீடு 30 டிகிரி. 30 டிகிரியில எந்த டிகிரியில அந்த சனி இருக்காரு, அதுல இருந்து அவருடைய தொடக்கம் வருகிறது. இப்ப நாங்க கோசார ரீதியா சொன்னோம்னா 30 டிகிரி உள்ள ஒரு வீடு, ஒரு டிகிரி 30 நாள், ஒரு டிகிரி நகர்வதற்கு 30 நாள், கிட்டத்தட்ட 900 நாள். ஒரு நல்ல ஜோசியர் சரியாக கோல்சாரத்தை கணக்கிட வேண்டுமானால் ஒவ்வொரு டிகிரியும் கோல்சாரத்தில் சனி நகர்வதை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். இப்போ நான் பார்க்குறேன், ஏன்னா 30 டிகிரி, ஒரு டிகிரிக்கு 30 நாள், அப்போ ரெண்டாவது டிகிரி, அப்போ மூணாவது டிகிரி, நாலாவது டிகிரின்னு 900 நாள் இந்த சனி பெயர்வதை பின்னாடியே நகர்ந்து போய் அவர் பார்வை, அவருடைய சேர்க்கை, அவருடைய நிலை எல்லாத்தையும் உணர வைக்க முடிகிறது. இதற்கு இந்த நகர்தல் என்பது உதவியாக இருக்கிறது. ஆக 30 பாகைக்கு ஒரு பாகைக்கு 30 நாள்னா 900 நாள், கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள். அதே மாதிரி தான் குரு ஒரு டிகிரிக்கு 12 நாள் நகர்கிறார். இப்போ 30 நாள் கிட்டத்தட்ட 360 டிகிரி ஒரு வருடத்திற்கு. இப்போ 360 டிகிரி நகர்வதற்கு ஒரு ஒரு டிகிரிக்கும் 12 நாள் நகர்வதை வைத்து அவர் எந்த இடத்தில் நகர்கிறார், எந்த இடத்தை பார்க்கிறார், என்ன பலனை தருகிறார் என்பதை நல்ல ஆய்வு செய்யக்கூடிய ஜோதிடர்கள் உணர முடியும். அதே மாதிரி ராகு கேதுகள் ஒரு டிகிரிக்கு 18 நாள் நகர்கிறார். அவர் 30 × 18 540 நாள் ஒரு வட்டம் வருவதற்கு, ஒரு வீடு மாறுவதற்கு அவர் பயன்படுகிறது. அதே மாதிரி தான் சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு டிகிரிக்கு ஒரு நாள் மாறுகிறார்கள். அப்போ 30 நாளைக்கு 30 டிகிரி ஒரு வீடு மாறுகிறார்கள். செவ்வாய் ஒரு டிகிரிக்கு 1.5 நாள் மாறுகிறார். அப்போ 45 நாள் ஒரு வீடு. இப்படி ஒரு கிரகம் நகரக்கூடிய நிலையை சரியாக கணிக்க வேண்டுமானால் அவர் எந்த டிகிரியில் இருக்கிறார், எவ்வளவு நகர்கிறார், எந்த சூழலில் அந்த பார்வை விடுகிறது, சேர்க்கை விடுகிறது என்பது இந்த அடிப்படையில் மட்டுமே யோசித்தால் ஜோதிட பலன் மிக சிறப்பாக சொல்ல முடியும். சந்திரனை எடுத்துக்கொண்டால் 15 நாள் வளர்வதும் 15 நாள் தேய்வதும் இருக்கிறார்கள். அப்ப 2.25 நாள் ஒரு வீட்டில் இருக்கார் அவர். இருந்தாலும் நட்சத்திர கால்கள் பார்க்கிற போது வேகமாக நடக்கக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கிறது. 12 மணி நேரம், ஒரு டிகிரிக்கு 12 மணி நேரம் சந்திரன் நகர்கிறார். இப்ப நீங்க அந்த வீட்டில் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, நட்சத்திர பாதம் பார்க்கறது, அது எல்லாத்த விட எத்தனை டிகிரி பார்க்கிறார் அப்படிங்கிற நிலையில் பார்க்கிற போதுதான் ஜாதகம் மிக துல்லியமாக சொல்ல முடியும். கோல்சார ரீதியாகவும் பிறப்பியல் ஜாதகத்திலேயும் இந்த அடிப்படை உண்மை தெரிந்தால் மட்டுமே ஜோதிடர்கள் நுணுக்கமான, சரியான, உண்மையான ஆற்றலுடைய பலனை சொல்ல முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். எனது.